ஏகாதேசி பெருமாளுக்கு விசேஷமான நாள் அப்படின்னு கருதப்படுறதுக்கு காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பெருமாள் யோக நித்திரையில இருக்கும்போது அவரோட சரீரத்திலிருந்து ஒரு சக்தி தோன்றி தேவர்களையும் மக்களையும் கொடுமைப்படுத்தின ஒரு அரக்கனை அழிக்கிறார். அதை உணர்ந்த பெருமாள் தான் நித்திரையில் இருந்தாலும் விழிப்புடன் இருந்த அரக்கர்களை அழித்த அந்த சக்திக்கு ஏகாதேசி அப்படின்னு பெயர் வச்சதா சொல்லப்படுது. அதனால தான் மார்கழி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதேசி அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளை முறையாக வழிபடும் போது சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏகாதேசியால் அழிக்கப்பட்ட அசுரர்கள் தான் செய்த தவறினை உணர்ந்து பெருமாளிடம் தான் வைகுண்டத்தில் நித்திய வாசம் செய்ய வேண்டும் என்ற வரத்தை கேட்கிறாங்க. அவர்களுடைய தவறுகளை மன்னித்த விஷ்ணு மார்கழி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதேசி என்று பரமபத வாசல் வழியாக அவர்களை தன்னுடன் இணைத்துக் கொண்டார். தான் செய்த தவறினை உணர்ந்து ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களையும் அடக்கி இறைவனிடம் சரணடையும் போது இறைவன் தனக்குள் நம்மை இணைத்துக் கொள்வார் என்பதை உணர்த்துவதே சொர்க்க வாசல் திறப்பின் ரகசியம்.